Super Singer இந்த நிகழ்ச்சிக்குள்ள வந்த எல்லாருக்கும் பின்னாடியும் ஒரு கதை இருக்கும். ஆனா இவங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததே ஒரு பெரிய கதை. அது என்னன்னா,
நான் தான் நஸ்ரீன் அம்மா, ராணிப்பேட்டையிலேருந்து. நஸ்ரீன் நல்லா பாடுவா. ஒரு நாள் டிவியில் ஆடிஷன் பார்த்துட்டு வாமா போகலாம், என்னையும் சேர்த்து விடு அதில் அப்படின்னு கேட்டா. அப்போ இருந்த சூழ்நிலைக்கு எங்களுக்கு அவ்வளோ வசதி இல்லை. அதனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன்.
திடீர்னு ஸ்கூல்லேருந்து ஹெட்மாஸ்டர் கால் பண்ணாங்க.
ஆடிஷன் நடக்குது, பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டு வாமா அப்படின்னாங்க. நான் என்னோட வீட்டு கஷ்டத்தை சொன்னேன். நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நாங்கள் இருக்கோங்க. அவங்க கையில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து இப்போ எங்களை அனுப்பிச்சி விட்டாங்க.
எப்படி போகிறதுன்னு தெரில. ஆனால் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். பெருசாக நாங்கள் வெளியே எங்கேயுமே போனதில்லை. ஆனால் பாப்பா ஆசைப்பட்டான்றதுக்காக என்னதான் ஆனாலும் போயிடலான்னு முடிவு எடுத்துட்டேன்.
ஆயிரம் படைகளும் முரசுதான் முழங்கியே வரட்டுமே.
விடிய காலைல மூணு மணிக்கெல்லாம் புதுக்கோட்டைக்கு போயிட்டோம். எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அங்கேருந்த டீ கடையிலேயே நானும் பசங்களும் இருந்தோம்.
அங்கே இருக்கிற பாத்ரூம்லேயே பாப்பாவை ரெடி பண்ணிவிட்டு பாப்பா தான் ஃபஸ்ட்டு போய் பாடினா. பாப்பா அன்னைக்கு செலக்ட் ஆயிட்டா. பாப்பா செலக்ட் ஆனது ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு.
மக்களே, S S J zero zero one select ஆன நஸ்ரீன் அவர்களுக்காக ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்து welcome பண்ணிடலாம்.
ஹாய்.
இத்தனை டிஸ்ட்ரிக்ட்ஸில் வந்து ஆடிஷன் நடத்தி புதுக்கோட்டையில் நடந்த ஆடிஷனில் முதல் கண்டஸ்டண்ட்டாக உள்ள வந்து அதை செலக்ட் ஆகி Super Singer ஜூனியரோட இந்த பிரம்மாண்டமான மேடைக்கு வந்துட்டீங்க நஸ்ரீன். கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
Okay Nasreen, எத்தனாவது படிக்கிறீங்க?
Fifth standard.
Okay, உங்கள் ஹெட்மாஸ்டர் பேர் என்ன?
H M Elizabeth.
H M. Okay, Elizabeth மேடமுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க.
ஓச்சோ,
நஸ்ரீன், ஹலோ, எப்படி இருக்கீங்க?
அங்கே பாரு ஜட்ஜஸ்.
நல்லா இருக்கேன் சித்ராம்மா.
எதுக்கு இப்போ அழுறீங்க? அழக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். ஓகே
ஓகே சித்ராம்மா.
உங்க ஹெட்மிஸ்ட்ரஸுக்கு ஒரு பெரிய thanks எங்க சார்பில். அவங்க பேரை நீ காப்பாற்றணும். ம் அவ்வளோ நம்பிக்கையோடு உன்னை இங்கே அமைச்சிருக்கு. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி சாங்கெல்லாம் நல்லா கற்றுக்கிட்டு அழகாக பாடணும். ஓகே, God bless you.
சரிங்கம்மா. Thank you.
சரி, நான் கிளம்பட்டுமா?
ஆ
இல்லாட்டி இப்படியே பேசிட்டு இருப்போம். நீ சொல்லு, இங்கே இருக்கணுமா இல்லை போகணுமா?
ஆ அது எனக்கு தெரியாது.
இல்லை, நீ அழுறன்னு தான் நான் உனக்கு கம்பெனி தரேன். நீ அழறது நிறுத்திட்டேன்னா நான் போயிடுவேன்.
அதை சித்ராம்மா சொல்லட்டும்.
ஓகே சித்ராம்மா, நீங்கள் சொல்லுங்க. சித்ராம்மா, நஸ்ரீன் பாடலாமா?
நாங்கள் பாடட்டும், நீங்கள் வழி விடுங்க. ரெண்டு பேரும் குழந்தை அழகாக பாடட்டும்.
வழி விடுங்களா?
அறிவு இருக்கு, வெளியே போக வேண்டாம், குழந்தை நிக்குதுன்ற ஒரு இது இல்லை. சாரிம்மா, நீ பாடுமா. நஸ்ரீன்காக ஒரு பை பெரிய பெரிய கைத்தட்டல் மக்களே.
ஒரு கிளி உருகுது, உரிமேல் பழகுது, ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது, அரும்புகள் மலருது, ஓ மைனா மைனா. தளிருது மலருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. தளிருது மலருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. இருமனம் இணைது இரு கிளி தழுவுது, ஓ மைனா ஓ மைனா. இருமனம் இணைது இரு கிளி தழுவுது, ஓ மைனா ஓ மைனா. ஒரு கிளி உருகுது, உரிமேல் பழகுது, ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது, அரும்புகள் மலருது, ஓ மைனா மைனா. குக்கு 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 குக்கு.
நிலவெறியும் இரவுகளில் ஓ மைனா ஓ மைனா, மணல்வெளியில் சடுகுடுதான் ஓ மைனா ஓ மைனா. இளைஞர்களே உலையரசே இவளல்லவா இளவரசே, இளைஞர்களே உலையரசே இவளல்லவா இளவரசே. தேனாடும் பூவெல்லாம் பாய் போடும் ஒரு கிளி மடையனில் ஒரு கிளி உறங்குது ஓ மைனா ஓ மைனா. ஒரு கிளி உருகுது உரிமேல் பழகுது ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மைனா மைனா. தளிரிது மலரிது தானா இது ஒரு தொடர்கதை தானா, தளிரிது மலரிது தானா இது ஒரு தொடர்கதை தானா. இருமணமினை இது இரு கிளி தழுவுது ஓ மைனா ஓ மைனா. இருமணமினை இது இரு கிளி தழுவுது ஓ மைனா ஓ மைனா. ஒரு கிளி உருகுது உரிமேல் பழகுது ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மைனா மைனா.
சொல்லுங்க வாத்தீஸ், எப்படி பிடிச்சிருந்தது நஸ்ரீனோட பாட்டு?
நஸ்ரீன் ஒரு இத்தினோண்டு அங்கே வந்து நின்று ஒரு கிளி மாதிரி ஒரு குரலை அழகாக பாடினீங்க. ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு போய் ஹெட் மிஸ்ட்ரஸ் ஹெட் மிஸ்ட்ரஸ் கிட்ட சொல்லணும், நான் ரொம்ப அழகாக பாடினேன், எனக்கு ஷவர் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லணும்.
Thank you.
என்ன அவங்க தானே அவங்க தானே இங்கே அமுச்சு விட்டாங்க.
Okay, நான் கண்டிப்பாக சொல்லுவேம்மா.
அப்போ நாங்கள் எல்லாரும் எங்கள் சார்பில் கூட அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
ரொம்ப நன்றிம்மா.
ரெண்டு பேர் சேர்ந்து பாடின பாட்டு தனி மனுஷி அங்கே நின்று பாடியிருக்கேன்.
தேங்க்யூம்மா.
அழகாக இருந்தது. அந்த சின்ன அந்த வார்த்தையெல்லாம் உன் குரலில் கேட்க அவ்வளோ நல்லா இருந்தது. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
தேங்க்யூம்மா.
காட் பிளஸ் யூன்னா நல்லா பாடணும்.
தேங்க்யூம்மா.
நான் நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி கேள்விப்பட்டேனே. உங்களுக்கு மாகாபா நீ நினைக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு கிடையாது. சரி நஸ்ரீன், உங்களோட ஃபேவரட் ஆக்டர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
Rocky Bhai.
Rakhi பாய். யாரு? நம்ம யாஷ் சார். ராக்கி பாய் எப்படி பேசுவார் தெரியும்ல? நீ வந்து கீக்க அப்படின்னு சொல்லிட்டு யாஷ் சார்னா என்ன அர்த்தம்? முடிஞ்சா அவரை மாதிரி நீ டைலாக் பேசி காட்டு பார்த்துடலாம்.
ஒரு டயலாக் பேசு அந்த படத்தை.
பேச, அப்புறம் ஒத்துக்கிறேன். நீங்க வந்து நஸ்ரீன் ஏ அப்படின்னு ஒத்துக்கிறேன்.
Violence, violence, violence. I don't like it. I avoid, but violence likes me. I can't avoid.